பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தல நிறை கனி அப்பமோடவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர், கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமெனவினை கடித்தேகும். கைத்தல நிறை கனி அப்பமோடவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன், மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொருள் திரள் குய மதயானை. மத்தள வாயிரனை உத்தமி புதல்வனை, மத்தள வாயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பெருமானே. கைத்தல நிறை கனி அப்பமோடவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர், கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமெனவினை கடித்தேகும். கைத்தல நிறை கனி அப்பமோடவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. முப்புறமேறி செய்த அச்சிவனுரை ரதம், முப்புறமேறி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. கைத்தல நிறை கனி அப்பமோடவள் பொறி கற்பகமெனவினை கடித்தேகும்.
கைத்தல நிறை கனி அப்பமோடவள் பொறி மற்றொரு திரள் உய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மற்றமின் மகளொடு பெருமானே. கைத்தல நிறை கனி அப்பமோடபுள் பொறி. ஓம் கங்கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே. சரணோ சரணோ கணேசா கணேசா சபரிமலை ஐயன் கணேசா. சரணோ சரணோ கணேசா கணேசா சபரிமலை ஐயன் கணேசா. முள பரம்பொருளே முக்கண்ணனார் தன்மகனே, முள பரம்பொருளே முக்கண்ணனார் தன்மகனே, முந்தி விநாயகனே முருகனுக்கு மூத்தவனே. சரணோ சரணோ கணேசா கணேசா சபரிமலை ஐயன் கணேசா. சரணோ சரணோ கணேசா கணேசா சபரிமலை ஐயன் கணேசா. முருகனின் சோதரனே முன்னே வந்து காத்தருள்வாய், முருகனின் சோதரனே முன்னே வந்து காத்தருள்வாய். துந்தி கணபதியே தோத்தரித்தோம் இந்த நேரம். சரணோ சரணோ கணேசா கணேசா சபரிமலை ஐயன் கணேசா. முள பரம்பொருளே முக்கண்ணனார் தன்மகனே, முள பரம்பொருளே முக்கண்ணனார் தன்மகனே, முந்தி விநாயகனே முருகனுக்கு மூத்தவனே. சரணோ சரணோ கணேசா கணேசா சபரிமலை ஐயன் கணேசா. சிவனாண்டி தன்மகனே மால் பெருமாள் மருமகனே, சிவனாண்டி தன்மகனே மால் பெருமாள் மருமகனே, சக்தியின் பாலகனே சர்வமயோ நிதானையா. சரணோ சரணோ கணேசா கணேசா சபரிமலை ஐயன் கணேசா.
சரணம் சரணம் கணேசா கணேசா சபரிமலை ஐயன் கணேசா. 6-10 தினங்களாக அனுதினமும் சரணம் சொன்னோம். 6-10 தினங்களாக அனுதினமும் சரணம் சொன்னோம். யானை முக தெய்வமே நீ ஆதரித்த அருள் புரிவாய். சரணம் சரணம் கணேசா கணேசா சபரிமலை ஐயன் கணேசா. முள பரம்பொருளே முக்கண்ணநாதன் மகனே, முள பரம்பொருளே முக்கண்ணநாதன் மகனே, முந்திவி நாயகனே முருகனுக்கு மூத்தவனே. சரணம் சரணம் கணேசா கணேசா சபரிமலை ஐயன் கணேசா. சரணம் சரணம் கணேசா கணேசா கணேசா. எல்லா வீடுகள்லேயும் அந்த விநாயகர் சதுர்த்தி விழா. இந்த விநாயகருக்கு உண்டான ஒரே ஒரு சிறப்பு என்னன்னா, மண்ணிலையும் செய்யலாம், மஞ்சளிலும் செய்யலாம், மாட்டு சாணத்திலையும் செய்யலாம், வெள்ளத்திலையும் செய்யலாம். எதில் பிடிச்சாலும் இந்த பிள்ளையார் வந்து சிறப்பாக அருள் பாலிக்கக்கூடியவர். இந்த மிக எளிமையான கடவுள்னாக்கா அது இவர் தான். அதுபோல் இப்பெல்லாம் வந்து இந்த உயரமான பிள்ளையார்களை நம்ம நீர்நிலைகளை கரைக்கிற பொழுது அந்த சிலாய தயாரிப்பில் சில ரசாயன பொருட்களை கலப்பதனால் அது அந்த ஏரியில், குளத்தில், ஆற்றில், கடலில் வாழ்கிற நீர்வாழ் உயிரினங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்னு சொல்லி ஆலயங்களில் எப்படி கற்பூரங்களை தவிர்த்து நல்ல விளக்கு மட்டும் ஏற்றலான்னு அனுமதிக்கிறார்களோ, அதே போல் ஒரு நல்ல மண்ணில் செஞ்ச பிள்ளையார், வண்டல் மண், களிமண், இவைகளுடைய தன்மை என்னன்னா அந்த ஆற்றுல நீரை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு சதுப்பு நிலத்தை கொடுக்கும். அதனால தான் இந்த விநாயகரை வழிபாடாக நம்ம எல்லாருமே அதை செய்கிறோம். இன்னொன்று, நம்ம சபரிமலை போகிறவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பாத பூஜை செய்கிற பொழுது இந்த பாதங்களில் மஞ்சள் பூசுவாங்க. இந்த மஞ்சள் பூசுகிற பொழுது என்ன ஆகும், இந்த செருப்பு போடாமல் 48 நாள் விரதம் இருந்து வெறுங்காலோடு நடப்பார்கள். இதில் ரொம்ப வயது முதிர்ந்தவர்கள், சர்க்கரை நோய் தாக்கம் உள்ளவர்கள், இவர்களுக்கெல்லாம் கால் மரத்து போயிடும். மரத்து போய் அவங்க மிதிக்கிறது கண்ணாடியா முள்ளா, இதுவே நமக்கு தெரியாது, உணர முடியாது. ஏன்னா அவங்க கால்கள் உணர்ச்சி இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் அந்த பாதம் வந்து செப்டிக் ஆகிடக்கூடாது, புண்ணாயிடக்கூடாது, அதை குணப்படுத்தணும்னு சொல்லி தான் நம்மளுடைய நமக்கு முன்னால் பயணித்த குருசாமிகள் எல்லாம் பாத பூஜைக்கு அந்த மஞ்சளை பூசுவாங்க. அந்த மஞ்சள் வந்து ஒரு கிருமி நாசினி. அதுபோல வயல்ல இறங்குறவங்க, அந்த நாற்று நடுகிறவர்கள், களை எடுக்கிறவர்கள், பயிரை அறுவடை பண்றவங்களுக்கு காலில் சேத்து புண்ணு வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த மூளை இதில் வந்து நம்ம மஞ்சள்ல பிள்ளையார் செஞ்சு அதில் கரைப்பாங்க அந்த வயல் மூலையில். அந்த அளவுக்கு பிள்ளையார் வந்து நம்மோடு இணைந்து இருக்கிறவர். இருக்கிறதுலே எல்லாருமே ஒதுக்குறது மனித மிருகங்களுடைய கழிவுகளைத்தான். அது கூட நம்ம பசுஞ்சாணம், அந்த பசு லட்சுமி கடாட்சம் என்பதனால் அதனுடைய சாணம் வந்து நமக்கு ஈரமா அந்த சாணத்தை அப்படியே பிடிச்சோம்னா பிள்ளையார், காய வச்சு எரிச்சு பூசினோம்னா அதுதான் திருநீர். அதில் எல்லா வகையிலையுமே விநாயகர் வந்து அருள்பாலிக்கக்கூடியவர், முழு முதல் கடவுள். எல்லா வீடுகள்லையும் அவர் எழுந்தருளி இருப்பார். நீங்கள் வீட்டில் அவர் விநாயகர் படம் நான் வாங்கி வைக்கலைங்க, செல்வ விநாயகர் இருக்காரு, வெற்றி விநாயகர் இருக்கிறாரு, கற்பக விநாயகர் இருக்கிறாரு, சர்வலோக விநாயகர் இருக்கிறாரு, எல்லாரும் இருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் படம் இல்லைங்க, கவலையே இல்லை. ரோட்டுக்கு வந்துட்டிங்கன்னா ஏதாவது ஒரு மூளைக்குத்து வீடு இருந்தால் அந்த வீட்டில் ஒரு பிள்ளையாரை வச்சுருப்பாங்க. இல்லை எங்கள் ஊரில் எங்கள் தெருவில் மூளைக்குத்து வீடே கிடையாதுங்க, இருக்கிறவங்களும் கிறிஸ்டினாக இருக்கிறாங்க அல்லது முஸ்லீமாக இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் விநாயகர் இல்லைன்னா உங்கள் ஊரில் ஒரு வேப்ப மரம் அரச மரம் இணைஞ்சிருந்தால் அந்த இடத்துல கண்டிப்பாக அமர்ந்திருப்பார். அதுபோல் நிறைய ஜோதிடர்கள் இந்த புத்திர பாக்கியம் இல்லாமல் ஜோதிடத்தை நாடுகிறவர்கள், அருள்வாக்க நாடுகிறவர்களுக்கு அவர்கள் சொல்லக்கூடிய பரிகாரம் என்னன்னா, ஒரு மண்டலம் 48 நாட்கள் விநாயக பெருமானை சுற்றி வாங்கன்னு சொல்லுவாங்க. அதில் விசேஷம் விநாயகர்கிட்ட இருக்குதோ இல்லையோ, விநாயகருக்கு நிழல் தருவதற்காக விதையிலிருந்து விருட்சமாக எழுந்திருக்கிற அந்த அரச மர வேப்ப மரத்தினுடைய காற்று இந்த பெண்களுடைய வயிற்றிலே கர்ப்பப்பையை சுத்திகரிப்பு பண்ணும், சுத்தம் பண்ணும். அதனால சூழ் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், புத்திர பாக்கியம் உண்டாகும். அதில் நீங்கள் எவ்வளவு பரிகார ஸ்தலங்கள் எங்கே போனாலும் இந்த அரச வேப்ப மரத்தில் அமர்ந்திருக்கிற எந்த விநாயகராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் ஒரு மண்டலம் சுற்றி வருகிற பொழுது உங்களை உடம்புல அந்த ஆக்சிஜன் போய் ஒரு சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உங்கள் வீட்டிலேயே அந்த மழலை செல்வங்கள் அதில் உண்டாகும். அந்த அளவுக்கு அவர் வந்து அருள் வாழ்க்கையை மிக எளிய கடவுள். பெரிய விரதங்கள் வேண்டியதில்லை. மாரியம்மனுக்கு என்ன செய்யணும்? அழகு குத்தணும், தீ மிதிக்கணும்.
கருப்பண்ணசாமிக்கு அருவா மேலே ஏறி நிற்கணும். முருகனுக்கு இன்னும் கடுமையாக விரதங்கள்லாம் நிறைவேற்றுறாங்க, பாத யாத்திரை. ஆனால் நம்ம விநாயகருக்கு எதுவுமே இல்லைங்க, நினைச்சா போதும். ஒரு வெள்ளத்தில் ஒரு பிள்ளையாரை செஞ்சு அதில் எந்த பாகத்தை நீங்கள் கிள்ளி வாயில போட்டாலும் இனிக்குமோ அந்த மாதிரி இந்த பிள்ளையாருடைய புராணங்களையும் கதைகளையும் பாடல்களையும் நீங்கள் கேட்க கேட்க செவி இனிக்கும், சிந்தை இனிக்கும், மனசுக்கு இனிக்கும். வியாச பகவானுக்கு மகாபாரதத்தை எழுதி விடணும்னு ஒரு ஆசை. அப்ப எழுதுகிற பொழுது ஒவ்வொருத்தரா போய் கேட்கிறாரு. விஷ்ணுவை கேட்கிறார். அவர் ஆதிசேஷன் மேல சயனத்துல இருந்தவர், எனக்கு அதெல்லாம் முடியாது, எனக்குன்னு சில கடமைகள் இருக்குன்னு அவரு சொல்லிட்டார். ஏன்னா அவர் காக்கிற கடவுள், மயக்கத்தை கொடுக்குறவர். பிரம்மாட்ட போனார். ஏப்பா எனக்கு படைக்கவே நேரம் இல்லை, இந்த சித்திரகுப்தன் அடிக்கடி லீவு போடுறான், வரவு செலவை குறைக்க வேணாம். ஒவ்வொரு கடவுளாக போய் கேட்டுவிட்டு இறுதியாக விநாயகர் பெருமான்ட்ட வராரு. அப்ப விநாயகரை ஒப்புக்கொள்ளுகிறார், நான் எழுதுகிறேன். அப்ப வியாசர் கேட்கிறாரு, நான் சொல்ற வேகத்துக்கு உன்னால எழுத முடியுமா? அப்பதான் விநாயகர் பெருமான் கேட்டாரு, நான் எழுதுற வேகத்துக்கு உன்னால சொல்ல முடியுமா என்று சொல்லி பாரதம் முழுவதையும் தன்னுடைய மழுவையே ஒடித்து எழுத்தாணியாக்கி அதில் ஓலைச்சுவடிகளில் எழுதி தந்தவர். அது மாத்திரமல்ல, நந்தனார் கதை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நந்தனார் சிதம்பரம் போய் அங்கே தரிசனம் செய்துவிட்டு வருகிற பொழுது அந்த குளத்துல உழவாரப்பணி செய்யணும்னு நினைக்கிறாரு. ஒரு ஆளா அதை செய்ய முடியாது. ஒரு ஆள் அந்த குளத்தை தூர்வாரி அதெல்லாம் மண் எடுத்து கரையில வந்து கொட்டணும். அப்போ உதவிக்கு யாருன்னா வேணும்னு சிவபெருமானை வேண்டுகிறார். சிவபெருமான விநாயகரை அனுப்பி வைக்க விநாயகருக்கு கூலி பேசி ஒரு நாளைக்கு ஒரு படி நெல். அப்ப அந்த தான் வேற வேலை பார்த்து வச்சிருக்கிற காசை எல்லாம் நந்தனார் விநாயகர் கொடுப்பாரு, நெல்லா கொடுப்பாரு. இந்த நெல்லெல்லாம் வாங்கிட்டு விநாயகர் என்ன செய்யறாரு, தனக்கு கிடைச்ச சம்பளம் அல்லவா, அது முதல் சம்பளம், சிவன் அடியார் பக்தனே கொடுக்குறாருன்னு ரொம்ப ஆசையா போய் அப்பாட்ட எடுத்து கொடுக்குறாரு. நான் சம்பாதிச்சது இந்த நெல் வாங்கி சிவன் கையில வச்சுக்கிட்டு அதை எங்க கொடுக்குறாரு பாருங்க. நந்தனாருடைய முதலாளியை நிலச்சுவாந்தார். ஒரே நாள்ல எனக்கு எல்லா என்னுடைய நிலத்துல அறுவடை பண்ணி நெல்மணியை கொட்டிட்டு நீ சிதம்பரம் போடான்னு வாய்ப்பு கொடுக்கிற பொழுது விநாயகருக்கு நந்தனார் கூலியா கொடுத்த நெல்லெல்லாம் இங்கே விளைஞ்சு கிடந்தது. நந்தனார் வேலை செய்கிற இடத்துல விளைஞ்சு கிடந்தது. அதுபோல இந்த திருவிளையாட புராணத்துல இவருடைய பங்கு மிக நிறைய இருக்கிறது.
அதுபோல் இந்த வள்ளி திருமணம் அவர்களுடைய காதலுக்கும் அவர் தான் உதவி செய்திருக்கிறார். நம்ம குடும்பத்திலேயும் ஒரு மூத்த பிள்ளை மாதிரி தான் அவர். எல்லாருக்கும் எல்லா வீடுகள்லையும் ஆண் பிள்ளை இல்லை என்று வருந்துகிறவர்கள் கூட விநாயக பெருமான் தான் ஆண் மகவாக அந்த வீட்டில் இருப்பார். அந்த வகையில் உங்கள் எல்லாருக்கும் இந்த விநாயகர் சதுர்த்தியில் அவருடைய பெருங்கருணையும் அவருடைய திருவருளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிட்டும் என்று சொல்லி நாம் அந்த நிகழ்ச்சி நாம் ஒரு பாடலோடு நிறைவு செய்வோம். பம்ம பம்மதா தைய தையனுக்கு தினாகு நகுதின் பஜங்கரே புதனித நகுதி மிதித்தாம் தித்தாம் தோம் தை தை ganapathy நாம் சதாம். பம்ம பம்மதா தைய தையனகு தினாகு நகுதின் பஜங்கரே உதனித நகுதி மிதித்தாம் தித்தாம் தோம் தை தை ganapathy நாம் சதாம். அவர் பாசுதே கரம்பாகிதி திமி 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 மிருதங்க. அவர் பாசுதே கரம்பாகிதி திமி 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 மிருதங்க. வித்தாப்பு சிலரி நவாப்பு கலரி மல்லு பாசுகை முகர் சிங்கா. பம்ம பம்மதா தைய தையனுக்கு தினாகு நகுதின் பஜங்கரே உதனித நகுதி மிதித்தாம் தித்தாம் தோம் தை கை ganapathy நாம் சதா. ஓம் விக்ன விநாயகா போற்றி, ஓம் கற்பக களிரே போற்றி, ஓம் கற்பக விநாயகா போற்றி, ஓம் செல்வ விநாயகா போற்றி, ஓம் வெற்றி விநாயகா போற்றி, ஓம் செல்வ கணபதியே போற்றி, ஓம் நிருத்த கணபதியே போற்றி, ஐயப்பனின் அண்ணனே போற்றி, முருகனின் அண்ணனே போற்றி, சிவக்கொழுந்தே போற்றி, போற்றி போற்றி போற்றி. ஓம் ஓம்.